நாள் வரை வான் மண்டலத்திற்கும் பூமிக்கும் மத்தியிலே உள்ள ஒரு தொடர் யார் குரானை ஓதுகிறாரோ அவர் அந்தாஹுவை பற்றி கொண்டார் என்ற அர்த்தம் யார் குரானுடைய தொடர்பில் இருக்கிறாரோ அவர் ரப்பினுடைய தொடர்பில் இருக்கிறார் உலகத்திலேயே ஓதப்படக்கூடிய ஒரே வேதம் குரான் மட்டும்தான் உலகத்தில் எந்த வேதங்களும் ஓதப்படுவதில்லை ஆனால் ஓதப்படக்கூடிய ஒரே ஒரு வேதம் குரான் மாத்திரம்தான் அதனால் தான் குரான் சரீவருடைய கருத்துக்கள் காலங்கள் எவ்வளவு மாறினாலும் குரானுடைய கருத்துக்கள் உலகத்தில் பாதுகாக்கப்படுவதற்குண்டான காரணம் அது ஓதப்பட்டு கொண்டே இருக்கிறது ஓதப்பட்டு கொண்டே இருக்கிறது இந்த உம்மத்தினுடைய வாழ்வும் பறக்கத்தும் குரானோட தொடர்பு தான் இந்த உம்மத்தினுடைய வாழ்வின் மேன்மையும் வாழ்வின் எல்லா பறக்கத்துகளுக்கும் காரணம் குரான் சரி அல்லாஹு தாலா குரானிலே அறிமுகப்படுத்தும் பொழுது இது முபாரக்குள் பறக்கத்தானது என்று சொல்கிறார் வாழ்வினுடைய பறக்கத்திற்கு காரணம் என்பது தெரிகிறது நம்முடைய வாழ்க்கையிலே நிம்மதி இல்லாமல் பல்வேறு விதமான குழப்பங்களுக்கு மத்தியிலே சுவாரஸ்யம் இல்லாமல் வாழ்க்கை கழிந்து கொண்டிருக்கிறதா என்றால் அதற்கு தீர்வு குரான் அல்லாஹ் குரானில் சொல்கிறான் யா ஐயோ சுஜாத்துக்கும் மோகிலத்துக்கும் ரப்பிக்கும் ஒரு ஷிஃபா அல்லிம் ஆஃபி சுதூர் உதம் வரஹணத்தில் இந்த குரான் ஷெரீஃபை அல்லாஹ் தாலா உங்களுக்கு அழகிய உபதேசமாக உங்களுடைய உள்ளத்திற்குண்டான ஷிஃபாவாக மருந்தாக ஹிதாயத்தாக ரஹமத்தாகலாம் ஆக்கியிருக்கிறேன் என்று அருள்மறை குரான் ஷரீப் சொல்கிறது குரான்லேயே நமக்கு பயமுறுத்தக்கூடிய ஒரு ஆயத்து ஒன்று இருக்குது நம்மை பயம் காட்டக்கூடிய ஒரு ஆயத்துன்னா குரான் ஷரீஃபில் யாசில வருது ஒமன் மிருஹு நுனக்கி சுஹில் ஹல் யாருக்கு வயசாகுதோ அவங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹுத்தால அவர் திருப்பி அமைப்பான் சிறுபிராயத்தில் எப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பலகீனமாக இருக்கிறானோ அது மாதிரி ஒரு மனிதனுக்கு வயது ஆக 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 அந்த பலகீனம் திரும்ப வந்துடும் நல்லா குரானிலே சொல்கிறேன் நாற்பது வயசான முதல்ல கண்ணை டெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறான் அதுக்கு ஒரு பார்த்தா ஒவ்வொரு உடலாக பலகீனம் அடைந்து கொண்டே இருக்கிறது உடலிலே முதுமை வர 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 உடலில் பலகீனம் ஏற்படுகிறது பல்வேறு விதமான மனச்சங்கடங்கள் ஏற்படுகிறது சிலருக்கு குடும்பங்களில் மரியாதை இல்லாமுது ஒரு நாளுக்கு இருந்த அதிகாரம் அவர்களை விட்டு செல்கிறது காலங்களிலே இப்படிப்பட்ட ஒரு நிலைகளெல்லாம் ஏற்படுகிறது இந்த வயோதிகத்திலேயும் கூட சில பேருக்கு மறதி ஆயிடுது அவங்களுக்கு சில விஷயங்கள் மறந்து போயிடுது மனிதனுடைய அறிவிலே பலகீனம் ஏற்படுகிறது முதுமையில் இதெல்லாம் வருகிறது என்று சொன்னாலும் கூட யார் குரானுடைய தொடர்பில் இருக்கிறார்களோ குரானை நியமமாக ஓதி ஓதிக்கொண்டிருக்கிறார்களோ எவ்வளோ வயசானாலும் சரி அவங்களுடைய அறிவில் இருக்கும் அறிவில் தெளிச்சு இருக்கும் அதுக்கு எத்தனையோ வரலாறுகளும் நமக்கு சான்றுகளும் பார்க்க நமக்கு சொல்லி காண்பிக்கிறது குரானில் அதிகமாக தொடர்பு உள்ளவங்க ஹலீஃபாக்கள்லேயே நான்கு ஹலீஃபாக்கள்ல அதை அடுத்து அதிகம் தான் அவர் குரானோடு அவங்களுக்குள்ள தொடர்பை உலகம் அறிந்தது இந்த உலகத்தில் அவங்க இறந்தது கூட சகிதாக்கப்பட்டது கூட குரான் ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது தான் ஆனால் ஹலீஃபாக்கள்லேயே அதிகமான கால ஆட்சி செய்தவங்க அவங்க தான் அதற்கு உமரநதியந்தாகத்தரான் போன்ற வீர தீர பெருமகனால் எடுக்க முடியாத அறிவையும் கூட சில காரியங்களையும் கூட அதற்கடுத்து உஸ்மானி கனிரதிகள் தாகத்தரான் அவர்கள் தங்களுடைய பிந்திய காலகட்டத்தில் எண்பது வயதினுடைய அந்த நிலையில் இந்த உம்மத்தில் முதன் முதலாக கடற்படையை நியமித்தவர்கள் அவர்கள் மாத்திரம்தான் உமரந்தாகத்தரன் கூட கடலை பார்த்ததில்லை கடலை பற்றி சொல்லும்பொழுது அப்படியா அவ்வளோ பெரிய ஒரு அபாயமாக அதில் வேண்டான்ட்டாங்க ஆனால் முதன் முதலாக தங்களுடைய பிந்திய காலகட்டத்தில் இந்த உம்மத்திற்குண்டான கடற்படையை நியமித்தது அது மாதிரி மஸ்ஜிதின் நபவியை விஸ்தரித்தது பல்வேறு விதமான ஆக்கப்பூர்வமான முடிவுகளை அதற்கு உஸ்மான கனிரந்தான் எடுத்தார் என்பது மாத்திரமல்ல அவங்களுடைய பிந்திய காலகட்டத்தில் அறிவுருடைய ஒரு தெளிச்சியும் முதுமையினுடைய அந்த ஒரு நிலையிலே அனுபவம் கிடைத்து எந்த விதமான ஒரு நிலையில அறிவிலே குறைபாடுகள் இல்லாமல் ஒரு தெளிவான முடிவை எடுக்க முடிந்தது என்று சொன்னால் குரானுடைய தொடர்புன்னு சொல்கிறான் உள்ளாட்சியிலே மாமன்னர் அவுரங்கசீப் அவர்கள் உலகத்துல பல விதமான குறைகள் நேசர் அந்த அவர்கள் பெரிய இறை நேசர் நீண்ட நடிகை காலம் ஆட்சி செய்தவர் கிட்டத்தட்ட அறுபது அறுபது ஆண்டு காலம் ஆட்சியே செய்தார் காபூலிலிருந்து செங்கல்பட்டு வரை இவருடைய ஆட்சி நீடித்திருந்தது அறுபது ஆண்டு காலம் ஆட்சி செய்தார் எண்பத்தெட்டு வயதுக்கு மேல் அவர் வாழ்ந்தார் தங்களுடைய பிந்திய காலகட்டத்திலே பல்வேறு விதமான நல்ல முடிவுகளை தீட்சஞ்சியமான அறிவு அறிவோடு எடுத்தார் என்று பார்க்கிறோம் இங்கே அவரங்கசீப் ரூ ஃபோட்டோவை எங்கேயாவது பார்த்தாலும் கூட அவங்க குரான் ஒதுக்கிட்டு இருக்க மாதிரிதான் ஃபோட்டோ இருக்கும் யானையினுடைய அந்த நிழலிலே கூட யுத்தகலம் நடந்த நேரத்தில் கூட யானையினுடைய நிழல் அந்த நிழலில் அந்த குரான் ஒதுக்கிட்டு இருந்தாங்க குரான் என்பது ஒரு மனிதன் எவ்வளோ வயதானாலும் சரி பிந்திய காலகட்டத்தில் கண்ணியத்தையும் தீட்சண்யமான அறிவையும் மனித முதுமையில உடலில் பலகின்னு ஏற்படலாம் அது தான் ஆகும் அந்த குரானில் சொல்கிறான் ஆனால் அந்த முதுமையிலையும் கூட அறிவின் தெளிவும் தீட்சண்யமான ஒரு நிலைவாடும் மனித அறிவு மங்கி போகாத ஒரு நிலையும் இருக்கும் என்று சொன்னால் அது குரானுடைய தொடர்பை யார் ஆக்கிக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு இருக்கிறது என்று பெருமக்கள் நமக்கு வரலாற்றை அடிப்படையாக வைத்து தெளிவு செல்கிறார்கள் அதனால் குரான் ஓதுகிற காரணத்தினால் ஏற்படக்கூடிய பயன்பாடுகள் கொஞ்சம் நஞ்சமல்ல குரானுடைய தொடர்பு இல்லாமல் ஒரு நாளும் கூட நமக்கு கழிந்து விடக்கூடாது ஒவ்வொரு நாளும் குரானை கவனமாக பார்த்து ஓதக்கூடிய ஒரு நிலையில் நம்முடைய நிலைப்பாட்டை ஆக்கிக்கொள்ள வேண்டும் ஓத தெரியலை தான் தெத்தி தெத்தி ஓதுறாங்க என்று சொன்னாலும் கூட அப்படி ஓதுபவர்களுக்கு கூட சிறந்த கூலி இருக்கிறது என்று ஹரிசிலே வந்திருக்கார் அதனாலே இந்த குரான் உம்மத்திற்கான ஒரு பெரிய சொத்து குரான் இந்த உம்மத்தினுடைய வரக்கத்து நம்முடைய வாழ்வின் உயர்வு உடலுக்கும் உயிருக்கும் உள்ள தொடர்பை போல குரானுக்கும் இந்த உம்மத்திற்கு மத்திய உண்டான தொடர்பு அதனாலே குரான் சரதாசனுடைய பணிகளில் முதல் பணி அவங்களுக்கு அல்லாஹுத்தாலா குரான் ஷெரீப்பிலே சொன்ன அல்லாஹுடைய ரசூலின் பணிகளிலே முதல் பணி குரானை ஓதுவது என்று சொல்கிறார் அவர்கள் குரானை ஓதி காண்பிப்பால் என்று அல்லாஹுத்தாலா சொல்கிறார் அது குரான் என்பது ஒரு பெரிய பாரம்பரியம் அல்லாஹ் குடத்திலிருந்து ஜிபரஸ்லாம் வழியாக சல்லா செலவுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டு அவர்களின் தொம்பத்திற்கு சொல்லித்தந்து இன்று வரை நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு புனிதமான பாரம்பரியம் குரானுடைய திலாவத் என்பது அதனால் இந்த குரானை ஓதுவதை நம்முடைய வாழ்க்கையிலே நேமமாக கொள்ள வேண்டும் அதை கொண்டு உலக ரீதியான எத்தனையோ பயன்பாடுகளும் மறுமை ரீதியான பயன்பாடுகளும் ஒரு ஹருப்புக்கு ஒரு நன்மை என்று வருகிறது அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு சிறந்த ஒரு உன்னதமானதாக அல்லாஹ் நமக்கு தந்த செல்வம் பொக்கிஷம் குரான் சரி நேமமாக அதை ஓதுவோம் குரானுடைய தொடர்பை அதிகப்படுத்துவோம் அல்லாஹுத்தால் அதை கொண்டு நமக்கு சிறந்த தீனையும் சிறந்த துன்யாவையும் சிறந்த ஆஹிரத்தையும் அல்லா தருவான் அல்லாஹுத்தாலா நம்முடைய துன்யா ஆஹ்ராவின் காரியங்கள் விஷயங்கள் அனைத்தையும் குரானுடைய வரக்கத்தை கொண்டு அல்ல மேன்மையானதாக ஆக்கிடுவானாக ஆமீன் ஆமீன் யார் அப்பல் ஆலமீன் வாஹு தாவானா அனில் அஹமது இல்லாஹி ரப்பில் ஆலமீன் சுஹானந்தாஹி மிஹந்தீஸ்